பிரபு மகளின் விவாகரத்து குறித்து விமர்சகர் பயில்வான் பேசியது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. திரையுலகில் மதிப்புமிக்க குடும்பங்களில் ஒன்றாக சிவாஜி கணேசனின் குடும்பம் பார்க்கப்படுகிறது. இவர்கள் கிட்டத்தட்ட மூன்று தலைமுறைகளாக சினிமாவில் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்து வைத்திருக்கின்றனர். இந்த நிலையில் பிரபுவின் மகள் ஐஸ்வர்யா பிரபல இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனை இரு தினங்களுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டார். இந்த திருமணத்தில் விஷால் உட்பட சில cinema பிரபலங்கள் மட்டுமே கலந்து கொண்டனர். இந்த திருமணம் ஐஸ்வர்யாவிற்கு இரண்டாவது திருமணம் என்றும் முதல் கணவரை பிரிய என்ன காரணம் என்றும் ரசிகர்கள் கேள்வி எழுப்பிய நிலையில் விமர்சகர் பயில்வான் ஒரு பேட்டியில் இது குறித்து பேசியுள்ளார். அதாவது பிரபு தனது மகளை தங்கை மகனுக்கு திருமணம் செய்து வைத்துள்ளார். வீட்டில் ஏற்பட்ட சொத்து விவகாரத்தினால் இரண்டு குடும்பமும் தற்பொழுது தனித்தனியாக இருக்கின்றன. இவர்கள் சண்டையை தொடர்ந்து ஐஸ்வர்யாவின் கணவர் அவரின் அம்மாவிற்கு ஆதரவாக இருந்த காரணத்தினால் கணவரை விவாகரத்து செய்துவிட்டு பிரபுவின் வீட்டிற்கே திரும்பி வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து மார்க் ஆண்டனி புகழ் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் ஐஸ்வர்யாவிற்கும் இடையே காதல் ஏற்பட்டுள்ளது. இதற்கு இரு வீட்டார்களும் சம்மதம் தெரிவிக்க தற்பொழுது அவர்கள் திருமணம் செய்து கொண்டுள்ளனர் என பேசியுள்ளார். இந்த செய்தி சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் நிலையில் குடும்ப பிரச்சனைக்காக கணவரை விட்டு வந்த சம்பவம் ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம yoghi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.